வணக்கம், நான் srirangam ravi உங்களோட பேசிகிட்ருக்கேன். இது September மாதத்திற்கான மாத பலன்கள். கடந்த முறையே நான் சொன்ன மாதிரி எப்போ இந்த ராசியில் இரு பகுதிகளாக பேசுகிறேன். ஏன்னா சூரியனை பார்த்தீங்கன்னா பதினேழாம் தேதி கன்னி ராசிக்குள்ளே போகிறார், இப்போ சிம்மத்தில் இருக்கார். ஸோ இது பார்த்தீங்கன்னா இது ரெண்டு பகுதியாக நான் பேசுகிறேன். அதனால் அது இப்போது ஒன்றாம் தேதி முதல் பதினைந்தாம் தேதி ஒரு கணக்குக்காக சொல்கிறேன். ஒன்றுலேருந்து பதினஞ்சு வரைக்கும் ஒன்று ஒரு கணக்கு, பதினஞ்சு தேதியிலேருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் இன்னொரு கணக்கு. கடகராசி கடகராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு விதத்தில் பார்க்கும்போது அஷ்டமத்து சனி, அதுலேயும் அஷ்டமத்தில் சனி கொஞ்சம் வக்கர கதியில் இருக்கார். அப்போது நமக்கு என்ன ஒரு விஷயம் நடக்கும்னா, சிலது நம்ம ந நம்ம பேசுகிறது ஒன்றா இருக்கும், மற்றவங்க அதை புரிஞ்சுக்கிறது ஒன்றா இருக்கும். டேய் ஜாக்கிரதை தடிக்கு விழுந்துட போகிற அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. அப்பா நான் தடிக்கு விழணும்னு அவன் ஆசைப்பட்றாயான்னு அவன் புரிஞ்சுப்பான். ஸோ இதில் இதுக்கெல்லாம் என்ன பண்ண முடியும், கவனமாக தான் பேசணும். அடுத்து இன்னொரு விஷயம் என்னென்னா, உள்ளதை உள்ளபடி பேசக்கூடிய தன்மை உங்களுக்கு இருக்கும். ஏன்னா அவங்க வாக்குஸ்தானத்தில் சூரியனும் புதனும் சேர்ந்துருக்காங்க. சாதுரியமாக பேசுகிறீர்கள், நேர்மையாக பேசுகிறீர்கள், உள்ளதை உள்ளபடி பேசுகிறீங்க. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு இருக்குது. ஆனால் சில நேரங்களில் நம்ம பேச்சினாலேயும் சில வில்லங்கங்கள் ஏற்படலாம், கூடுதல் கவனம் தேவை. அதே போல் பன்னிரெண்டாம் இடத்தில் செவ்வாய் இருக்கார். இப்போ பாருங்கள், செவ்வாய் யார்? ஐந்தாம் வீட்டுக்கும் பத்தாம் வீட்டுக்கும் உடையவர் போய் பன்னெண்டாம் வீட்டில் இருக்கார். உங்களுடைய பச பையங்க பையனை பற்றியோ உங்கள் குழந்தைகளை பற்றியோ சில கவலைகள் தோன்றுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இது ஒரு கன்சர்ன் அபவுட் my children அப்படி தான் சொல்லலாம். அதே நேரத்தில் ஒய்ஃபு குழந்தை பேர் பெறக்கூடிய நேரமாக இருந்தால் ரொம்ப கூடுதல் கவனத்தோடு செயல்படணும். அவங்களுக்கு பிரச்சனைனா யாராவது பக்கத்தில் இருக்காங்களா, யாராவது கவனிக்கிறதுக்கு இருக்காங்களா, இதெல்லாம் ரொம்ப முக்கியம். பிரசவ நேரத்தில் யாருமே பக்கத்தில் இல்லை அப்படியெல்லாம் சில கேஸெல்லாம் ஆறுது. ஏன்னா ஐந்தாம் இடம்ங்கிறது இதை பற்றி பேசுகிறது, உங்களுடைய புத்திர பாக்கியத்தை பற்றி. அப்போ இந்த நேரத்தில் மனைவிக்கு ஒரு பிர பிரசவ நேரம் அப்படியெல்லாம் இருந்தால் கூடுதல் கவனத்தோடு செயல்படுங்கள், அது ரொம்ப முக்கியம். அதற்கு அடுத்தபடி பார்த்தா செலவுகள் என்பது இன்றியமையாததாக இருக்கும். நான் கண்ட்ரோல் பண்ணணும்னு நீங்கள் நினைப்பீங்க, ஆனாலாம் கண்ட்ரோல்லாம் பண்ண முடியாது. அப்போ ஒரு விஷயம் செய்யலாம், தேவையில்லாத சில செலவுகள் செய்யாமல் இருக்கலாம். ஏன்னா அத்தியாவசிய செலவுகள் நிறைய ஏற்படும். அப்போ தேவையில்லாத செலவுகள் செய்யாமல் இருந்தால் நல்லது.
அதே போல் சற்று கூடுதல் முயற்சியோடு நீங்கள் செயல்பட வேண்டிய ஒரு காலம்தான் தேர்ட் வீக் ஃபோர்த் வீக்கில். அப்போ அதை பற்றி நான் சொல்கிறேன், அது இரண்டாம் பகுதியாக இப்போ அதை சொல்கிறேன். பதினைந்தாம் தேதிக்கு அப்புறம் என்ன ஆகுது? சூரியன் உங்களுக்கு மூன்றாம் வீட்டுக்குள்ளே போகிறார். சுக்கிரன் நான்காம் வீட்டுக்குள் செல்கிறார். அது ஒரு ஒரு வாரம் கழிச்சு ஃபோர்த் வீக்கில் எடுத்துக்கலாம், இருபத்தி மூணு தேதி வாக்கில். கிட்டத்தட்ட அதே நேரத்தில் புதன் உங்களுடைய மூன்றாம் வீட்டுக்குள்ளே போய் உச்சமாகறார். ஸோ இதெல்லாம் இருக்குது. அப்போது மூன்றாம் வீட்டுக்குள்ளே சூரியனும் புதனும் இருக்காங்க, நான்காம் வீட்டில் சுக்கிரன் இருக்கிறார். அப்போ நான்கில் சுக்கிரன்னா சில ஆடம்பர செலவுகள், அது ஆடம்பரம்னு எடுத்துக்கிறதா இல்லை அத்தியாவசியம்னு எடுத்துக்கிறதா தெரியாது. இப்போ உதாரணத்துக்கு கொஞ்சம் உடம்பு முடியல, நல்ல ஹாஸ்பிட்டல் தானே போய் அட்மிட் ஆவீங்க. அப்போ அதுக்கான ஒரு வித்தியாசம் இருக்குமே. நீங்கள் நூறுரூவா செலவு பண்ணுவீங்க சாதாரணமாக வைத்தியத்துக்கு, நல்ல ஹாஸ்பிட்டலில் போகும்போது அது இரநூறுவாய் தான் ஆகும். அப்போ அது ஆடம்பர செலவு நான் சொல்ல முடியும். இந்த காலத்தில் அது அத்தியாவசியமாகிடுது. ஒரு காலத்தில் ஆடம்பரம், இப்போ அத்தியாவசியம். இப்போ யாரும் பேசிக்காக இருக்கிறவங்க கூட அப்போலோ ஹாஸ்பிட்டல் அப்படி தான் போகிறீங்க. ஏன்னா ரொம்ப கஷ்டம். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போகிறோன்னா எவ்வளோ இப்போ வெளியில் பேசலாம், எல்லாம் மினிஸ்டர்லாம் நல்லா பேசுவாங்க. ஆனால் நேராக போனால் அவன் புலம்புறான், மருந்து இல்லை அது இல்லை, இதெல்லாம் பாலிடிக்ஸ் வேண்டாம். ஆனால் பாலிடிக்ஸுக்காக சொல்ல, இது ஹெல்த்து கேர், அதனால சொல்கிறேன். சில நேரங்களில் முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம வண்டி வாகனங்களில் சில செலவுகள் கூடுதலாக வரும். அது என்னென்னா, உங்களுக்கு கூடுதல் வசதி வேணும் அந்த வண்டியில், அதனால் எக்ஸ்ட்ரா அட்டாச்மெண்ட்ஸ் இதெல்லாம் வருது. அப்போ செலவாயிடுதுன்னு எப்படி சொல்லுவீங்க? அப்போ ஒரு பக்கம் செலவும் இருக்குது. அப்போ செலவு கூடுதலாகும் போது என்ன ஆகும்? கடன், அதுவும் ஒரு பக்கம் கூடுதலாக வருது. ஸோ எல்லாம் கலந்து தான் நடக்கிறது. அதனால் கவனமாக இருங்க. உங்களுக்கு மூத்தவர்களால் உங்களுக்கு உதவிகள் நிரம்ப உண்டு. அதே போல் உங்களுக்கு இன்ஃப்ளூயன்ஷியல் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, நல்ல பெரிய பொசிஷனில். அவங்கெல்லாம் உங்களுக்கு உதவ முன் வருவாங்க. ஸோ இதெல்லாம் பாசிட்டிவ் சைட். அதனால் இது எப்படி இருக்குன்னா, ஓரளவுக்கு பாசிட்டிவ் இருக்குது, ஓரளவுக்கு நெகட்டிவ் இருக்குது. அப்போது நீங்கள் கூடுதல் கவனத்தோடு தேவையில்லாத விஷயங்களெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணி, குறிப்பாக ஒரு விஷயம் நமக்கு எப்படின்னா, இது எனக்கு வேணுன்றது டெம்டேஷன்னால் வரும். அது இல்லாமல் உங்களால் இருக்க முடியும். ஆனால் அது வேணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அதனால தான் உங்களுக்கு கூடுதல் செலவுகள் எல்லாம் ஏற்படும். அது அடிஷ்னல் பேர்டன்ஸ் வரும். கவனமாக செயல்படுங்கள். நமக்கு தேவையானது இருந்தால் போகிறோம், தேவையில்லாதெல்லாம் போய் கை வைக்க வேண்டாம். ஒருத்தர் ஒரு இதில் ரொம்ப அழகாக போட்டிருந்தார், என்னுடைய கையில் இருக்கக்கூடிய ஐநூறுரூவா வாட்சும் அம்பானி கையில் இருக்கிற ஐம்பது கோடி ரூபாய் வாட்சும் நேரம் என்னமோ ஒரே நேரத்தை தான் காமிக்கிறது அப்படின்னு எழுதியிருந்தார். இவ்வளோ தான் சூட்சமம், இதை புரிஞ்சுங்க. மற்றபடி பிரச்சனைகள் என்பது நீங்கள் தான் க்ரியேட் பண்ணுறீங்க, நீங்கள் பண்ணலைன்னா ஒன்றும் ஆகாது. இதுதான் புரிஞ்சிக்க வேண்டிய முக்கிய விஷயம். என்னை காண்டாக்ட் பண்ணணும்னு நிறைய பேர் நினைக்கிறீங்க. தயவு செஞ்சு என்னை காண்டாக்ட் பண்ணுறதுக்கு ஒரு மெயில் அனுப்புங்க. Srirangam Ravi one at Gmail dot com. இது ஸ்க்ரீனில் பார்க்கலாம், இதோட இது அப்பியர் ஆகும். இந்த மெயிலுக்கு எனக்கு அனுப்புங்க. எனக்கு நிறைய பேர் அனுப்புகிறீங்க, நான் ஒருத்தன் தான் அதை பார்க்குறேன், செய்கிறேன். ஏன்னா இது வேகமாக செய்யலாம் முடியாது. ஒரு நாளைக்கு ஒரு மூணு பேர் பார்ப்போம், நாலு பேர் பார்க்குறோம். அதனால் கொஞ்சம் டிலே ஆகுது. கட்டண சேவை தான். இந்த கட்டணத்தை செலுத்திய பின்பும் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு நாள் ஆகும். சில பேர் நினைக்கலாம் கட்டணத்தை செலுத்தின உடனே அடுத்த நாளே பார்க்கணுன்ட்டு. அப்படி என்னால் முடியல. கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் தேவையும் இருப்பவர்கள் நிச்சயமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய பெஸ்ட்டு சர்வீஸு உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. வணக்கம்.